வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். போன பதிவில் வந்து நம்ம வந்து செவ்வாய் தோஷத்தை பற்றி பார்த்தோம். இப்போ ராகு கேது தோஷம் ஒருத்தருக்கு வருதுன்னா எப்படி இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயசு எட்டு மாதம் இருபத்தி ஏழு நாள் பத்து ஆறு தொண்ணூத்தெட்டில் பன்னெண்டு மணி பத்து நிமிஷத்தில் பிறந்துக்கிறான்னு போட்டுக்குது. நாம் வந்து அஞ்சு செகண்ட் கம்மி பண்ணிக்கிறோம். சென்னையில் பிறந்துக்கிறாரு. கேட்டை மூணாம் பாதம், ராசி வந்து விருச்சிக ராசி, லக்னம் வந்து சிம்ம லக்னம். இதுக்கு வந்து நம்ம டைம் கரெக்ஷன் எப்படி பண்ணிக்கிறோன்னு பார்க்கலாம். பார்த்த டைமில் வந்து இங்கே கேதுவும் சனியும் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த டைமில் பார்க்கும்போது கேதுவும் சனியும் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அவரோட லக்ன புள்ளியில் அவர் பிறந்த நேரத்துக்கு நம்ம சனியும் செவ்வாயும் வந்து ஆக்டிவேட் பண்ணுறோம். அப்போ வந்து அஞ்சு செகண்ட் வந்து டிக்ரீஸ் பண்ணும்போது அதுக்கு டைம் சரியாகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதை நவ ராசி கட்டம், இது நவாம்ச கட்டம். லக்னத்தில் ராகு கேது, லக்னத்தில் மாந்தி இதெல்லாம் இருக்குதுன்னு பார்க்குறோம். இது வந்து ராகு கேது தோஷம் இருக்குது அப்படின்ட்டு இது எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, முதல்ல பார்த்திங்கன்னா ராகு கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கும், கேது வந்து ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கும். இது ஃபஸ்ட்டு. இப்படி இருந்தாவே ராகு கேது தோஷம் இருக்குதுன்ட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை பார்த்திங்கன்னா சனி, இது உப நட்சத்திரம் உப நட்சத்திரம் சனியாக இருக்கும். ராகு கேது, கேது ராகு இப்படின்னு வந்து இந்த சனின்னு இருந்தாவே இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரும்ன்றது தெரிஞ்சுக்கலாம். இது இல்லாமல் பார்த்திங்கன்னா சூரியன்லேயும் ராகுவோட உப நட்சத்திரம் இருக்குது, புதன்லேயும் பார்த்திங்கன்னா ராகுவோட உப நட்சத்திரம் இருக்குது, குருவிலையும் ராகுவோட உப நட்சத்திரம் இருக்குது, சுக்கரன்லேயும் ராகுவோட உப நட்சத்திரம் இருக்குது, சனியிலையும் பார்த்திங்கன்னா ராகுவோட உப நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் ராகுல வந்து கேதுவோட நட்சத்திரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சனியில் வந்து கேதுவோட நட்சத்திரம், இது மாதிரி இருக்குது. பாவத்தில் பார்த்திங்கன்னா திருமணம்னு வரணும் அப்படின்னா ஏழாம் பாவத்தில் பார்த்திங்கன்னா ராகுவோட நட்சத்திர உப நட்சத்திரத்தில் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு அப்படின்னு இருந்துச்சுனாவே இது திருமணத்துக்கெலாம் சாதகம் பண்ணாது. ஒன்று. சுக்கிரன் பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு சுக்கிரனை பார்ப்போம். சுக்கிரன்னு பார்த்திங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு அப்படின்னும் போது இதுவும் திருமணத்துக்கு சாதகம் பண்ணாது. குழந்தை பிறப்புக்கு அப்படின்னு குருவை பார்த்தோம்னா குருவும் வந்து குழந்தை பிறப்புக்கு சாதகம் பண்ணாது. அஞ்சாம் பாவம் பார்த்திங்கன்னா அஞ்சாம் பாவமும் வந்து சப்போர்ட் பண்ணாது. லக்னமும் பார்த்திங்கன்னா லக்னமும் கெட்டு கிடக்குது. ஒன்பதாம் பாவம் பார்த்திங்கன்னா கேதுவோட நட்சத்திரத்தில் கேதோட உப நட்சத்திரத்தில் இருந்து அதுவும் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்துன்ட்டு இப்படி இருந்தால் தான் வந்து ராகு கேது தோஷமாக இருக்கும். இவங்களுக்கு ராகு தசை நடக்கலை, கேது தசை நடக்கலை, இருந்தாலும் எல்லாத்துக்குமே இதோட உபநட்சத்திரம் வந்து கெட்டு போய் இருக்கிறதுனால திருமணம்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் நடக்கக்கூடாது.
இது பார்த்திங்கன்னா இப்போ நடக்கிறது சுக்கிர தசை. சுக்கிர தசையை பார்த்திங்கன்னா கால லக்கணத்துக்கு எட்டாம் பாவத்தை வந்து ஆக்டிவேஷன் ஆகிட்டு இருக்குது சுக்கிரன். அந்த சுக்கிரன் பார்த்திங்கன்னா வந்து குருவோட ராகுவோட நட்சத்திரத்தில் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறனால அது வந்து அதுவும் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது இப்போ திருமணத்துக்கு. இது எப்போ தான் திருமணம் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனியிலையும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணாது, புதன்லேயும் சப்போர்ட் பண்ணாது. கேது வரும்போது வேணால் கொஞ்சம் மூணு ஒம்பது ஆக்டிவேஷன் ஆகிறதுனால இது வந்து இயற்கை வந்து ஏதாவது கடவுள் வந்து அனுகிரகம் ஏதாவது பண்ணால் வேணால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து ஒன்பதாம் பாவன்றது தான் பூர்வ புண்ணியம்ன்றது. இந்த பூர்வ புண்ணிய கர்மா இதெல்லாம் சொல்கிறது இதுதான். இந்த கேது ராகுவோட நட்சத்திரத்திலும் சனியோட உப நட்சத்திரத்தில் இருக்கும்போது இதுதான் பூர்வ புண்ணிய கர்மாவை சொல்கிறது. பூர்வ புண்ணியத்தினால வந்து திருமணம் தடையாக வருது, பூர்வ புண்ணிய தோஷம்னு சொல்கிறது, சாபம் சொல்கிறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஒன்பதாம் பாவம். இந்த ஒன்பதாம் பாவம் அங்கே கெட்டுக்கிறந்தாவே இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து ஒன்பதாம் பாவம் கெட்டிருக்கும். இது பார்த்திங்கன்னா திருமணத்துக்குலாம் அவ்வளோ சாதகம்லாம் பண்ணாது. திருமணமே அப்படியே நடந்தாலும் அது நிலைச்சிருக்குமான்றதும் தெரியாது. ஏன்னா பார்த்திங்கன்னா செவ்வாய் ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுது. இவருக்கு செவ்வாய் தசையெல்லாம் வருமானு பார்த்தா லைஃப்பில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சில் தான் செவ்வாய் தசையே வரும். நாற்பத்தி ஏழு வயசுக்கு அப்புறம் வேணால் கல்யாணத்துக்கெலாம் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணாலும் அது நிற்குமான்றது மிக மிக சந்தேகம்தான். இப்படி தான் அந்த ராகு கேதுவோட வந்து எப்படி ஆக்டிவேஷன் ஆகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். பொருத்தமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு மேரேஜில் வந்து இவருக்கு பார்த்திங்கன்னா ஏழாம் பாவம் கெட்டிருக்குது, சுக்கிரனும் கெட்டிருக்குது, லக்னமும் கெட்டு கிடக்குது, அஞ்சாம் பாவம் கெட்டு போச்சு, ஒன்பதாம் பாவம் கெட்டு போச்சு, பதினொன்று கெட்டு போச்சு, தசையும் கெட்டு கிடக்குது, புத்தியும் கெட்டு கிடக்குது. ஒரு கிரகமும் சப்போர்ட் பண்ணல. ஒரே ஒரு கிரகம் செவ்வாய் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுறார். மீதி எந்த கிரகமோ பாவமோ எதுவுமே சப்போர்ட் பண்ணல. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது தோஷன்றது. லக்னத்தில் இருக்கிற எல்லா ராகு கேதுக்குமே இந்த தோஷம்லாம் இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ராகு தசையும் நடக்கலை, ஆனால் கேது தசையும் நடக்கலை. ஆனால் எல்லா இடத்துக்குமே சாரம் கொடுத்து அது கெட்டு கிடக்குது. அப்படின்னா காளகஸ்திக்கு போயிட்டு அப்பா அப்பா போயிட்டு போயிட்டு வந்து இறைவனோட வழிபாடு பண்ணாதான், அந்த கடவுளே கொஞ்சம் நினச்சாதான் நமக்கு வந்து திருமணத்துக்குலாம் சப்போர்ட் பண்ணும். இதே பூர்வீக சொத்து, பூர்வீக நோய் எல்லாமே கொடுக்கும். பூர்வீக சொத்து கொடுக்கும், பூர்வீக நோயும் கொடுக்கும், பூர்வீக தொழிலும் கொடுக்கும். இதெல்லாமே பூர்வீகம் சார்ந்த எல்லா விஷயத்தையும், பொருளாதார சார்ந்த எல்லா விஷயத்தையும் கொடுக்கும். அகம் சார்ந்த திருமணம், குழந்தை, இதெல்லாம் வந்து கர்ம வினைகள். இது வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி.
இப்படி தான் வந்து தனி மனிதர் ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி எடுத்து தான் பார்க்கணும். தனியாக வெறும் ராகு கேது இருந்தாவே லக்னத்தில் ராகு கேது இருக்குதுன்ட்டு தோஷம்லாம் சொல்லக்கூடாது. முதல்ல லக்னத்திலே இல்லை, அது பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் பாவத்தில் இது ஆக்டிவேஷன் ஆகுது, இது ஆறாம் பாவத்தில் ஆக்டிவேஷன் ஆகிட்டு இருக்குது. முதல்ல லக்னத்தில் இருக்குதா இல்லை பன்னெண்டில் இருக்குதான்னு முதல்ல பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு தான் ராகு கேது தோஷத்தெல்லாம் பார்க்கணும். இதே மாதிரி தான் செவ்வாய்க்கு நான் போன ப பதிவிலே போட்டுக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் வந்து ஒரு கிரகத்தோட தோஷம், திருமணம் தடை, திருமணம் எப்போ நடக்கும்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிலே பண்ணும். இப்போல்லாம் கல்யாணத்துக்கெல்லாம் வந்து சாதகமே பண்ணவே பண்ணாது. இதன் மூலம் வந்து மன உளைச்சல், மன கஷ்டம் அடையணுன்றது இதுதான் கர்ம வினைகள். இது பார்த்திங்கன்னா நாலாம் பாவம் தாய் தாயை குறிக்கும், ஒன்பதாம் பாவம் தந்தையை குறிக்கும், சூரியனையும் தந்தையை குறிக்கும். இவங்க மூலிமா பொருளாதாரம்லாம் நல்லா கிடைக்கும். திருமண வாழ்க்கைன்றது அவங்க வந்து பிள்ளைகள் நினச்சி வருத்தப்படணுன்றத விதி. இதுதான் வந்து கர்மா நடக்கும். இப்படி தான் தனி மனிதர் ஜாதகங்கள் பார்க்கணும். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.